நீலகிரி மாவட்டம் உதகை வண்ணாரப்பேட்டை பகுதியை சார்ந்தவர் அப்துல் சமத் நிலாபர் நிஷா. இவர்களுடைய மகள் ஆஷிகா பர்வீன், வயது இருபத்தி ரெண்டு. இவரை கடந்த மூன்று வருடங்களுக்கு முன்பு காந்தல் பேபியால் பகுதியை சார்ந்த யாஸ்மின் ஜபருல்லா தம்பதியின் மகனாகிய இம்ரான் என்பவருக்கு திருமணம் செய்து கொடுத்துள்ளனர். இந்நிலையில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடு இருந்ததாக கூறப்படுகிறது. மேலும் அந்த பெண்ணின் கணவர், மாமியார் மற்றும் குடும்பத்தார் அந்த பெண்ணை அடித்து துன்புறுத்தியதாகவும் கூறப்படுகிறது. இது குறித்து அந்த பெண் தன்னுடைய பெற்றோரிடம் கணவர் வீட்டில் துன்புறுத்துவதாக அடிக்கடி கூறியுள்ளார் மற்றும் தொடர்ந்து நகைகளை கேட்டு வந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பு யாஷிகா பர்வீனுக்கு வலிப்பு ஏற்பட்டு சமையலறையில் கிடப்பதாகவும் அவரை தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்க கொண்டு செல்ல உள்ளதாகவும் பெண்ணின் மாமியார் பெண்ணின் பெற்றோரிடம் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் பெண்ணின் தாயார் மட்டும் தனியார் மருத்துவமனைக்கு சென்று பார்த்தபோது அந்த பெண் உயிரிழந்து விட்டதாக தெரிய வந்துள்ளது. இதனால் சந்தேகமடைந்த பெண்ணின் பெற்றோர் பெண்ணின் பிரேதத்தை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு கொண்டு சென்று பிரேத பரிசோதனை நடத்த வேண்டும் என்று உதகை மேற்கு காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து பெண்ணின் பிரேதத்தை உடற்கூறு ஆய்வுக்கு அனுப்பி வைத்த நிலையில் கடந்த வாரம் முடிவுகள் வெளிவந்துள்ளன. இதில் பெண்ணின் கழுத்து, தோள்பட்டை, விலா எலும்பு ஆகிய இடங்களில் காயம் ஏற்பட்டுள்ளதாக தகவல் வெளிவந்ததை அடுத்து பாதிக்கப்பட்ட பெண்ணின் பெற்றோர் காவல் நிலையத்திற்கு சென்று தன்னுடைய மகளை கொலை செய்து விட்டனர் என்றும் அதற்கு பெண்ணின் மாமியார் மற்றும் குடும்பத்தார் மீது நடவடிக்கை எடுத்து கைது செய்ய வேண்டும் எனவும் புகார் அளித்துள்ளனர். மேலும் இந்த மரணம் குறித்த விசாரணையை வருவாய் கோட்டாட்சியர் மகாராஜ் மேற்கொண்டார். ஆனால் பெண் மரணம் அடைந்து எழுபது நாட்களுக்கு மேலாகியும் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் கைது செய்யப்படவில்லை என கூறி இன்று காலை அந்த பெண்ணின் பெற்றோர்கள் அப்பகுதி மக்களுடன் தங்களுக்கு நியாயம் வழங்க வேண்டும் என கூறி உதகை மேற்கு காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து அப்பகுதிக்கு விரைந்து வந்த காவல் கூடுதல் கண்காணிப்பாளர் சவுந்தரராஜன், நகர காவல் துணை கண்காணிப்பாளர் யசோதா, காவல் ஆய்வாளர் சித்ரா உட்பட காவல்துறையினர் போராட்டக்காரர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். ஆனால் பேச்சுவார்த்தைக்கு உடன்படாத பெற்றோர் மற்றும் பொதுமக்கள் தொடர்ந்து குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும் எனவும் கைது செய்யும் வரை போராட்டத்தை கைவிடப் போவதில்லை என கூறி சாலையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் இதனைத் தொடர்ந்து காவல் ஆய்வாளர் சித்ரா மற்றும் உதவி ஆய்வாளர்கள் குற்றவாளி என கூறப்படும் மாமியார் யாஸ்மின் மற்றும் அவருடைய கணவர் இம்ரான் ஆகியோரை காவல் வாகனத்தில் அழைத்து வந்தனர். இதனை அடுத்து சம்பந்தப்பட்ட இரு குடும்பத்தாரிடமும் விசாரணை சென்று கொண்டிருக்கிறது. பொதுமக்களின் போராட்டத்தை தொடர்ந்து இந்த வழக்கின் விசாரணையானது தற்போது தீவிரமடைந்துள்ளது.
கொலகாரிமா, அவ கொலகாரிமா, அவ கொலகாரிமா, என் குழந்தைய அநியாயமா கொன்னுட்டாமா. கொலகாரிமா, கொலகாரி கொன்னுட்டாமா, என் குழந்தைய கொன்னுட்டாமா, எனக்கு என் குழந்தை இல்லாம பண்ணிட்டாமா.
ஆமா, அப்படி வா.
அண்ணா எல்லாருக்கும் வணக்கங்கண்ணா. ஊட்டியில் நாங்கள் எங்கள் பொண்ணை கஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்தோம். அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்து மூணு வருஷம் கூட முழுசாக ஆகலைண்ணா. மூணு வருஷமே ஆகலை. ஆகிறதுக்கு முன்னாடியே என் தங்கச்சிண்ணா, என் கூட பிறந்த தங்கச்சி அடிச்சு கொன்று, இங்கே பாருங்கண்ணா, நாங்கள் ரிப்போர்ட்டு கையில் வச்சிருக்கோம். கிட்டத்தட்ட நெஞ்சு எலும்பு மட்டும் நாலு அஞ்சு ஆறு மூணு எலும்பு உடச்சிருக்காங்க. தலையில ரத்த கசிவு இருக்கு, உடம்பு ஃபுல்லாக கீரல் அடிச்சு அதுக்கு மேலே சைனடை ஊற்றி கொண்டிருக்காங்கண்ணா. இருந்துமே எழுபத்தஞ்சு நாளாக எல்லா ரிப்போர்ட்டுமே வந்து இப்போ வரைக்குமே இவங்க யாரையுமே அரெஸ்ட் பண்ணாமல் இருக்காங்கண்ணா. நாங்களும் எழுபத்தஞ்சு நாளாக ஒரு நாள் விடாம எல்லா நாளும் ஸ்டேஷன் வாசல் ஏறி இறங்கி ஏறி இறங்கிட்டு இருக்கோம். அவங்க கொலை பண்ணவங்க வராங்க, அரை மணி நேரம் உட்காடுறாங்க, இவங்க விசாரிக்கிறாங்க, போயிடுறாங்க. இது மட்டும் தான் நடக்குது, வேற எதுவுமே நடக்கிறது இல்லை. நாங்களும் இந்த எழுபத்தஞ்சு நாளா இவங்க இப்போ ஆக்ஷன் எடுத்துருவாங்க, அப்போ ஆக்ஷன் எடுத்துருவாங்க, இப்போ அரெஸ்ட் பண்ணிடுவாங்க, அப்போ அரெஸ்ட் பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாங்க, இறந்தப்போ போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வரட்டுங்க, போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை பார்த்துட்டு அரெஸ்ட் பண்ணுறோம் நாங்கண்ணா. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்து ஒன்றரை மாதம் ஆச்சு, எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கல. நாங்களும் ஸ்டேஷன் டெய்லி இறங்கி டெய்லி ஏறி இறங்கி ஏறி இறங்கி அப்புறம் என்ன சொன்னாங்க, ஆர்டிஓக்கு போகணும், ஆர்டிஓவில் ரிப்போர்ட் வரணும், ஆர்டிஓவில் ரிப்போர்ட் வந்து அரெஸ்ட் பண்ணிடுவோம் நாங்கள். சரி, நாங்கள் ஆர்டிஓ ஆஃபீஸ்லேயே அலைஞ்சு எங்கள் தரப்பில் அவங்க கிட்ட வந்து இதுவும் கொடுத்து எல்லாமே கம்ப்ளைண்ட்டு கொடுத்து எல்லாமே பண்ணணும். அது பண்ணதுக்கப்புறம் அரெஸ்ட் பண்ணுவாங்கன்னு பார்த்தா அப்போவும் அரெஸ்ட் பண்ணல. கடைசியாக இப்போ என்ன சொன்னாங்க, கெமிக்கல் ரிப்போர்ட் வரணும், அவங்களுக்கு கொடுத்துருக்கிறது என்ன மருந்துன்னு கெமிக்கல் ரிப்போர்ட் வரணும்னு. கெமிக்கல் ரிப்போர்ட் கொடுத்து சைனடுன்னு வந்திருக்குண்ணா. சைனடுன்னு வந்து இப்போ வரைக்குமே அவங்க யாரையுமே அரெஸ்ட் பண்ணாம தானே இருக்காங்க. சைனடுன்னு ரிப்போர்ட் வந்து ஒரு வாரம் ஆச்சு. நாங்கள் இவங்க சொன்னது என்ன, திங்கக்கிழமை ரிப்போர்ட் வந்துருங்க, செவ்வாய்க்கிழமை நாங்கள் அரெஸ்ட் பண்ணிடுவோன்னு. இன்னைக்கு கிட்டத்தட்ட சனிக்கிழமை ஆயிடுச்சுண்ணா. திங்கக்கிழமை வந்த ரிப்போர்ட் ஒரு வாரம் ஆச்சு. ஒரு வாரமாக இன்னுமே அரெஸ்ட் பண்ணல. நாங்களும் ஒரு வாரமாக இப்போ அரெஸ்ட் பண்ணிடுவாங்க, அப்போ அரெஸ்ட் பண்ணிடுவாங்க, நீ ஏறி இறங்கி ஏறி இறங்கி காலமே சலிச்சிட்டோண்ணா. எங்கள் சித்தினா இவங்க எங்கள் சித்தி இவங்களோட புள்ளதான் படாத பாடுபடுத்தி அடிச்சு கொண்டிருக்காங்க. இந்த மாதிரி இதுக்கப்புறம் எந்த ஒரு மக்களுக்கும் நடக்கக்கூடாது. அந்த அளவுக்கு அவங்களுக்கு ஒரு தண்டனையை வாங்கி கொடுக்கணும். அந்த அளவுக்கு அவங்களுக்கு இந்த பாக்குற அத்தனை மக்களுமே இதுக்கப்புறமாவது தயவு செஞ்சு சொல்றேன், வரதட்சணை கேட்டாங்கன்னா கட்டி வைக்காதீங்க, வேண்டாம், கல்யாணம் பண்ணாதீங்க. அவங்க வீட்டுல காசு கொடு, பணம் கொடு, அதை கூட இதை கூட சேர்த்து வைக்காதீங்க. பிள்ளைக்கு ஒரு பிரச்சனைனா முன்னாடி போய் நின்று பிள்ளைய கூப்பிட்டுறதுக்கு வழியை பாருங்கண்ணா. எங்களால சொல்றதுக்கு முடியாதுண்ணா எந்த அளவுக்கு கொடுமை பண்ணியிருக்காங்கன்னு. கிட்டத்தட்ட இருபது லட்ச ரூபாய் அவங்களுக்கு கொடுத்துருக்குண்ணா. கல்யாணம் ஆகி கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் இருபது லட்ச ரூபாய் கொடுத்துருக்கு. அந்த மாமியார் மாமனார் தூங்குறதுக்கு கட்டில இருந்து பெட்ல இருந்து எல்லாமே இவங்க வாங்கி போட்டது. அவங்களா எதையுமே வாங்கிக்கல, இவங்க வாங்கி போட்டது. அந்த பையனுக்கு கடை, பைக்கு கேட்டது எல்லாத்தையுமே வாங்கி கொடுத்து எல்லாமே பண்ணியும் எங்க தங்கச்சி இப்படி அடிச்சு கொண்டிருக்காங்கன்றது எங்களுக்கு மனசே ஏற்க மாட்டேங்குதுண்ணா. இவங்களும் அரெஸ்ட் பண்ணுவாங்க, ஒரு நியாயம் கிடைக்குன்றதுக்காக நாங்களும் இவ்வளோ நாளாக போராடுறோம். எழுபத்தஞ்சு நாள் ஆச்சு இன்னியோட எழுபத்தஞ்சு நாள். இந்த மக்கள் இத்தனை பேர் இருக்காங்கன்னா அத்தனை பேத்துக்கும் அதோட ஆதங்கண்ணா. ஒருத்தரை விடாம அத்தனை பேர்த்தையும் கேட்டு பாருங்க எங்க தங்கச்சியை பத்தி.
எழுபத்தஞ்சு நாளா நாங்க ஏறி இறங்கி ஏறி இறங்கி சலிச்சிட்டோம்னா இதுக்கப்புறம் எங்களால அலையிறதுக்கு தெம்பு இல்லை. அவங்கள அரெஸ்ட் பண்ற வரைக்கும் நாங்க யாரும் இங்க இருந்து நவர மாட்டோம். அவங்கள அரெஸ்ட் பண்ற வரைக்கும் நாங்க எல்லாருமே இப்படியே இதே இடத்துல தான் உட்காருவோம். அது என்ன நடந்தாலும் சரி, வாழ்வோ சாவோ, என் தங்கச்சிக்கு ஒரு நியாயம் வேணும்ண்ணா, எங்க தங்கச்சிக்கு ஒரு நீதி வேணும். அது என்ன நடந்தாலும் சரி இங்கேயே தான் இருப்போம். இந்த இடத்த விட்டு நாங்க யாருமே நவர மாட்டோம்ண்ணா. அது எவ்வளவு நேரம் ஆனாலும் பரவாயில்ல, அவங்கள அரெஸ்ட் பண்ணாதான் நாங்க நவருவோம். அதுல நாங்க வந்து இதா இருக்கோம்ண்ணா.
மறுபடி வந்து பொண்ணு கேட்டாங்க. நாங்களும் சரின்னு கல்யாணம் பண்ணி கொடுத்தோம். அந்த மாமியார் ஆரம்பத்துல இருந்தே உன்னை எப்படி நான் வாழ வச்சிருவேன், நீ எப்படி வாழ்ந்துருவ, வாழ வச்சிருவேனா, நான் பாத்துறேன்டி உன்னை, உன்னை வாழவே நான் வைக்க மாட்டேன், நீ இந்த வீட்டை விட்டு உன்னை தோர்த்த தாண்டி நான் செய்வேன், வாழ வைக்க மாட்டேன்டி, நான் பாத்துறேன்டி அப்படின்னு நான் ஃபர்ஸ்ட்லேருந்தே அவங்க சொல்லி சொல்லிட்டு தாங்க இருந்தாங்க. அப்போ என் பொண்ணு வந்து இதே மம்மி சொல்கிறாங்கம்மா, நான் என்னம்மா பண்ணுறது என்னம்மா பண்ணுறது கேட்டுகிட்டே இருந்தான். அப்போ நான் சொன்னேன், விடு மகளே, அவங்க என்னமோ கோவத்தை சொல்கிறாங்க போல இருக்க, விடு பாப்பா விடு பாப்பா அப்படி சொல்லிங்க. ஒரு டீ வைக்கிறதுக்கு கிச்சனுக்கு போனாங்கன்னா கூட எதுக்கு நீ கிச்சனுக்கு வந்தேன்னு போட்டு அடிக்கிறதுங்களா. அப்போ என்கிட்ட வந்து பாப்பா சொன்னா, சரி விடு மகோ, அது அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்கும் அப்படின்னு சொல்லி தாங்க நான் சொல்லிட்டு இருந்தேன். எப்போ எடுத்தாலும் ஒன்று சாப்பிட போனால் ஒரு குத்தம் சொல்றது, அடிக்கிறது. அந்த ரெண்டு மாடி அவங்களுக்கு வீடு இருக்கு, மா போட்டு தாங்க துடைக்கணும், துடைக்கக்கூடாதுங்களா, தரையில துணி போட்டு தான் துடைக்கணுமாமா, அந்த மாதிரிலாம் சொல்லிச்சு த பண்ணிட்டு. ரெண்டாவது குழந்தைய ஆயிடுச்சு, இந்த குழந்தைய போய் நீ அழிடி, அழிக்கணும், அழிக்காம விட மாட்டேன் நான், நீ அழிக்கணும் அழிக்கணும்னு சொல்லி ஒரே பிரச்சனை பண்ணியிருக்காங்க.
இல்லைம்மா, இப்போ என்ன பண்ணணுன்னு இருக்கீங்க சொல்லுங்கள்.
அப்போ இப்போ எங்களுக்கு என்னன்னாக்கா எங்களுக்கு நீதி வேணுங்க.
இப்போ என்ன பண்ணணும்?
என் குழந்தைய நான் ஆசாசியா நான் வளர்த்தி வச்சிருந்தேன். நாங்கள் போய் பிளாட்பாரத்தை நின்று தான் பத்து ரூபா சம்பாரிச்சு என் குழந்தை நல்லா இருக்கணும்னு தான் என் சக்திக்கு மீறி நான் செஞ்சேன். ஆனால் என் குழந்தை இப்போ உயிரோட இல்லை. அவங்க அடி உத சித்திரவதை எல்லாம் பண்ணி என் குழந்தைய சாவடிச்சிருக்காங்க. இங்கே சைட்லலாம் எலும்பெல்லாம் பூரா போட்டு உடச்சி வச்சிருக்காங்க, நெஞ்சிட்டெல்லாம் உடச்சி வச்சிருக்கிறாங்க, மண்டையிலலாம் அடிச்சிருக்கிறாங்க என் குழந்தைய. எல்லாமே அவங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே செஞ்சுருக்கிறாங்க அவங்க என் குழந்தைய செஞ்சு இந்த சைனாடு வேற கொடுத்து. ஏங்க உங்களுக்கு பிடிக்கலன்னா என் குழந்தைய என்னோட அமுச்சு விட்டுருக்கலாம்ல, நான் பார்த்துருக்க மாட்டேன்னா. இப்போ என் குழந்தை இல்லாமல் நான் தவிக்கிறேன்ல, அவளுக்கு ரெண்டு வயசுல குழந்தையே இருக்கு, அந்த குழந்தை அவங்க அம்மாவை நினைச்சு அழுந்துட்டு இருக்குல்ல. நான் இங்க எங்க நிலைமை வேற எந்த தாய் தகப்பனுக்கும் வரவே கூடாதுங்க. நம்ம ஆசாசையை எதுக்கு கட்டித்தரோம்? நம்ம குழந்தைங்க நல்லா இருக்கணும், அவங்க கேட்கறதெல்லாம் செஞ்சு தரது எதுக்குங்க? அவங்க நல்லா சந்தோஷமா இருக்கணும்.
ஆமா, இதுல நீங்க யார் யார் மேல சந்தேகப்படுறீங்கம்மா?
அண்ணா அந்த ஃபேமிலியே நான் டோட்டல் குடும்பமேங்கண்ணா.
எல்லாத்துக்கும் மேலேங்க அவங்க குடும்பங்க, அவங்க குடும்பங்க.
எத்தனை பேருங்க?
காலிஃபன்றவங்க ஒருத்தங்க, அவன் அவங்க பாட்டி ஒண்ணு, பின்ன வந்து அவங்க நாலு பேர், தம்பிக்காரன் ஒருத்தர், அண்ணன், மாமியார், மாமனார், மொத்தம் ஆறு பேருங்க அங்கே. இவங்க எல்லாம் சேர்ந்து தாங்க என் பிள்ளைய கொலை பண்ணியிருக்காங்க. எனக்கு ஒரு நியாயம் கிடைக்கணுங்க. இந்த நியாயம் இல்லைன்னு நாங்கள் போராடிட்டு தாங்க இருப்போம். இது விடுற மாதிரி இல்லைங்க. அவங்கள வந்துட்டு அரெஸ்ட் பண்ணணுங்க. அரெஸ்ட் பண்ண நம்ம தூக்கு தண்ணிலே போட்டாலும் பரவாயில்லைங்க. என் குழந்தை பொண்ணோட சாந்தி இப்போ நான் சாந்தி.
போதும்.
ragamtv YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.